ஐயப்பனை பற்றி அறிவோம் வாருங்கள். பல லட்சம் பக்தர்கள் படையெடுத்து சென்று தரிசிக்கும் சுவாமி ஐயப்பன் அவதரித்தது எப்படி, சபரிமலையில் கோவில் எழுப்பியது போன்ற நிகழ்வுகளை பற்றி அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். செல்வச் செழிப்பும் வனப்பும் மிகுந்த பந்தள நாட்டை மன்னர் ராஜசேகரன் ஆண்டு வந்தார். இவருக்கு வாரிசு இல்லை. தனக்கு வாரிசு வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார் ராஜசேகரன். அதே நேரத்தில் அரக்கன் மகிஷாசுரன் பிரம்மனை வேண்டி கடுந்தவம் புரிந்து பூமியில் யாராலும் தான் அழியக்கூடாது என்று வரம் பெற்றான். இது போதாதா, எதிர்ப்பட்டவர்களையெல்லாம் பாடாய்படுத்த துவங்கினான் மகிஷாசுரன். கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் துர்காதேவியிடம் முறையிட்டனர். இதையடுத்து துர்காதேவி மகிஷாசுரனை அழித்தார். மகிஷாசுரன் இறப்பை கண்டு ஆத்திரமடைந்த அவனது சகோதரி மகிஷியும் பிரம்மனை நோக்கி தவம் புரிந்தார். பிரம்மனிடம் மகிஷாசுரனின் தங்கை கேட்ட வரம் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த குழந்தையால் மட்டுமே தான் சாக வேண்டும் என்ற வித்தியாசமான வரத்தை கேட்டு பெற்றார். நிலைமை எல்லை மீறி போவதை உணர்ந்த தேவர்கள் மீண்டும் விஷ்ணுவிடம் சென்று மகிஷியை அழிக்க வேண்டும் என்று வேண்டினர். வரத்தின்படி சிவன் விஷ்ணுக்கு பிறந்த குழந்தையே மகிஷியை அழிக்க முடியும் அல்லவா? மகாவிஷ்ணு பெண்ணாக மாறி மோகினி அவதாரம் எடுத்தார். சிவன் மோகினியால் பிறந்த ஆண் குழந்தை பம்பை நதிக்கரையில் விடப்பட்டது. அப்போது அவ்வழியாக வந்த மன்னர் ராஜசேகரன் குழந்தை அழும் சத்தம் கேட்டு ஓடிச் சென்று பார்த்தார். அங்கு அழகிய ஆண் குழந்தை இருப்பதை கண்டு ஆனந்தமடைந்தார். குழந்தை இல்லாத தனக்கு இறைவன் அளித்த பரிசு என்று எண்ணியவர் முன்பு ஒரு முனிவர் தோன்றினார். மன்னா, இது சாதாரண குழந்தை அல்ல. குழந்தை பன்னிரண்டு வயதை அடையும் போது தெய்வீக அருள் வெளிப்படும். அதுவரை குழந்தையை கவனமாக பார்த்துக்கொள். அவன் கழுத்திலே உள்ள மணியை பார்த்தாயா? இவனுக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு வளர்த்து வா என்று சொல்லி மறைந்தார். குதூகலத்தில் இருந்த மன்னர் குழந்தையை அரண்மனைக்கு தூக்கிச் சென்றார். மகாராணியும் மகிழ்ச்சியில் திளைத்தார். அடுத்து இளவரசன் தனக்கு பிறகு மன்னராக வேண்டியவர் என்பதை மனதில் கொண்டு மணிகண்டனுக்கு வில்வித்தை உள்ளிட்ட சகல கலைகளையும் குருநாதர் மூலம் பயிற்றுவித்தார். அப்போதுதான் யாருமே எதிர்பாராத அந்த சம்பவம் நடந்தது. அதை அடுத்த காணொளியில் காண்போம்.